அன்பான PODHIGAI நேயர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்றொரு இங்கே சொல் வழக்கு உண்டு. எல்லாம் ஆகி முடித்த பிறகு அதற்கு துணையானவற்றை எதனால் செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பயன் என்ற அந்த நிலையை மாற்றி அமைத்தவர் ஒருவர் உள்ளார். பிறவியிலேயே கண் பார்வை இழந்தவரான ஒரு அடியவருடைய கதையைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். திருவாரூர் திருத்தலம். இறைவன் புற்றிடம் கொண்டவராக தியாகராஜ சுவாமியாக எழுந்தருளியிருக்கக்கூடிய அந்த திருத்தலத்திலே அந்த தலத்தினுடைய சிறப்பாக விளங்கக்கூடிய கமலாலய குளம், அங்கே நடைபெறக்கூடிய உலக புகழ்பெற்ற ஆழித்தேர் திருவிழா, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசப்படுவது. ஆனால் அந்த தலத்தினுடைய அடியவர்கள் சிறப்பிலே தலையாயதான ஒன்றைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தலம் சைவ சமயத்தினுடைய தலைமை பீடமாக வேறான தலமாக இருந்து வந்துள்ளது. வேர்பற்று அந்த திருத்தலம்தான். அந்த தலத்தில் இருந்துதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவனடியார்கள் யார் யார் என்பதை பட்டியலிடும் விடமாக தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்றெல்லாம் தொடங்கி பாடியிருக்கிறார். அப்படி அவர் பாடிய திருத்தொண்டர் தொகையிலே மிக முக்கியமான ஒருவரை அந்த தொகையில் சேர்த்தே பாடுகிறார். அவருடைய திருநாமம் தண்டி அடிகள் என்பது. கையிலே எப்போதும் ஒரு தண்டம் என்று சொல்லப்படும் கோலை ஏந்தி இருப்பார். கையிலே இவர் கோல் தரித்திருப்பதற்கு என்ன காரணம்? இயல்பிலேயே இரண்டு கண் பார்வையும் அற்றவராக இவர் இருந்தார். அதனால் வழி பார்த்து நடப்பதற்காக வேண்டி ஒரு கோலை ஊன்றிக்கொண்டு செல்லுவதற்கு முன்பாக பரிசோதித்து கொண்டே நடப்பது இவருடைய வழக்கமாக இருந்தது. கண்களில்லா நிலையிலும் கூட மனத்தாலே இறைவனை காணும் பேறு பெற்றவர். கருணையே வடிவான புற்றிடம் கொண்டவரான இந்த தியாகராஜ பெருமானிடம் நீங்காத அன்பு கொண்டு இருந்தார். அகக்கண்ணால் இறைவனை பார்ப்பது என்பது மிக உயர்ந்த ஒரு கோட்பாடு. கண்கள் மூலமாக புறக்கண்ணால் நாள்தோறும் தவறாது இறை திருமேனியை பார்த்து பார்த்து உள்வாங்கி ஏதோ ஒரு காலத்திலே கண்கள் மங்கி பார்வை குன்றும் காலத்தில் கூட உள்ளுக்குள்ளே இருக்கும் இறைவனை காணும்படியான பேற்றை அடைபவர்கள்தான் பெரிய ஞானிகள். அந்த நிலைக்கு நம்மையே நாம் உயர்த்தச் செய்வதுதான் பெருமான் பேரிலே நாம் கொண்டிருக்கக்கூடிய பக்தி. அதன் விளைவாக இவரும் சிறுவயது முதல் கண் பார்வை அற்றவராக இருந்தாலும் மற்றவர்களெல்லாம் சிவபெருமானுடைய வடிவழகை பாடுவதையும் அவருடைய சிறப்புகளை சொல்லுவதையும் கேட்டு கேட்டு வளர்ந்ததாலே இறைவனுடைய திருவுருவை அகக்கண்ணால் வளர்த்து கொண்டு போய் மணமாகிற கோயிலிலே நிலைபெறுத்தி வைத்திருந்தார்.
இவர் வாழ்ந்த காலம் தமிழகத்தில் பல்வேறு சமயங்களும் ஆட்சி செலுத்திய காலம். அதிலும் குறிப்பாக சமண சமயம் சோழ நாட்டிலே கொஞ்சம் செல்வாக்கு பெற்றிருந்த காலம். அந்த திருவாரூர் தலம் அது சைவ திருத்தலமாகவும் அதிலும் சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவே இருந்தாலும் அந்த ஊரையும் சுற்றி சமணர்கள் நிறைய பேர் ஆக்கிரமித்து அந்த தலத்தினுடைய பெருமை வாய்ந்த கமலாலய குளத்தையும் சுற்றி வீடுகள் கட்டிக்கொண்டு ஆக்கிரமிப்புகளோடு வாழ்ந்து வந்தார்கள். தண்டியடிகள் நாள்தோறும் வந்து இறைவனை வணங்கிச் செல்லக்கூடியவர். அரசியல் செல்வாக்கு பெற்றிருந்ததினாலே சமணர்கள் அங்கே செய்து வந்த இடர்பாடுகளைப் பற்றி மற்றவர்கள் எல்லோரும் சொல்ல கேட்டிருந்தார். ஆனாலும் அரசியல் செல்வாக்கு என்ற ஒன்று இருந்ததால் இவர்கள் செய்யக்கூடிய அடாத செயல்களை யாரும் தட்டி கேட்க முடியாமல் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து போய் ஒரு நிலையில் இவர்கள் கமலாலய குளத்தினுடைய கரைகளையெல்லாம் ஆக்கிரமித்து அந்த குளத்தினுள்ளே மண்ணை வாரி தூர்த்தி அந்த குளத்தை மூடும் நிலைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் இவர்களை தட்டி கேட்பதற்கு ஊரிலிருந்த மற்றவர்களெல்லாம் பயந்து நின்றார்கள். இந்த செயலை அவர்கள் ஒருவருக்கொருவர் வருத்தப்பட்டு பேசி வருவதை கேட்டு அறிந்தார் தண்டியடிகள். மனம் பொறாத நிலையில் நம்முடைய இறைவனுக்கு நாள்தோறும் திருமஞ்சனத்திற்கு நீரெடுக்கக்கூடிய குளத்தை இப்படி இந்த பாவிகள் மண்ணை கொண்டு நிரப்பி மூடுகிறார்களே என்று பார்த்து மனம் நொந்து, ஆனால் வருத்தப்பட்டதோடு நின்று விடாது செயல் வீரராக புறப்பட்டு எப்படியாவது இந்த செயலிலிருந்து இந்த குளத்தை காத்து மீண்டும் பெருமானுடைய அபிஷேக தீர்த்தம் எடுப்பதற்கான குளமாக அதை ஆக்குவேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டார். ஆனால் இந்த இடத்தில் அவர் கண் பார்வையற்றவர் என்பதை நாம் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உடல் உறுப்புகளெல்லாம் அவனுக்கும் அவன் அடியாருக்கும் தொண்டு செய்யவே என்ற நிலையை நன்கு உணர்ந்தவராக இருந்தார். மற்றவர்கள் அரச தண்டனைக்கு பயந்து வாய்மூடி இந்த தவறை கண்டு மனம் பொறாது அழுது நிற்க இதை எதிர்க்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார் தண்டியடிகள். ஆனால் அவர்களோ பலத்தில் அதிகம், எண்ணிக்கையில் அதிகம். அவர்கள் மண்ணை கொண்டு இந்த குளத்தை நிரப்பத் தொடங்கிவிட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாது மற்றவர்கள் புலம்பி நிற்கிறார்கள். பார்த்த தண்டியடிகள் யாருடைய உதவியும் இல்லாது சிவபெருமானுடைய துணையை மட்டும் தான் முன்னிட்டு இறைவனுடைய திருவடிகளிலே இறைஞ்சி வேண்டி தன்னால் ஆன ஒரு தொண்டை செய்யத் தொடங்கினார். அந்த பக்கத்தில் இருப்பவர்கள் பல நூறு சமணர்கள், இந்த பக்கத்தில் இவர் ஒருவர் மட்டும். அவர்கள் ஒரே நேரத்தில் எல்லோருமாக சேர்ந்து மண்ணை கொண்டு அந்த குளத்தை மூட இவர் ஒருவராக நின்று மனம் தளராது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை வெட்டி ஒரு தட்டிலே இட்டு அதை தலையிலே சுமந்து கொண்டு போய் ஊருக்கு வெளியே கொட்டலாம் என்று தீர்மானித்தார். ஆனால் அவ்வளவு பெரிய நகரத்தில் வீதிகள் வழியே நடந்து போய் இவர் ஊரின் எல்லையை அடைந்துவிட்டு வர வேண்டும் என்றால் அதற்கு வழி சரியாக தெரிய வேண்டும். மனதிலே இருக்கக்கூடிய அந்த படபடப்பு, ஒரு குழப்பம், பயம் இதெல்லாம் சேர்ந்து தள்ளும் பொழுது நம்மையும் அறியாமல் ஒருவேளை தவறான வழியிலே சென்று சுற்றி சுற்றி வந்தால் என்ன செய்வது?
வேறு யாரும் உதவிக்கும் வரவில்லை. நான் ஒருவேளை இவருக்கு உதவினால் அரசன் தண்டிப்பானோ என்ற பயம் சமணர்கள் கொண்டிருந்த செல்வாக்கு அது. அதனால் பார்த்த தண்டியடிகள் கரையின் அந்த கமலாலய குளக்கரையிலே ஒரு இடத்தில் ஒரு தன் கையிலே ஊன்றியிருந்த தண்டை நட்டு வைத்தார். அதிலிருந்து நீண்டதான ஒரு கயிறை கொண்டு முடிச்சு போட்டு அந்த கயிறை ஊரின் வெளிவரையிலும் சென்று விட்டுவிட்டு வந்தார். அந்த கயிறை பிடித்து கொண்டு ஒவ்வொரு முறையும் நடந்து கமலாலய குளத்திற்கு வந்து அடைந்து, இவர்கள் பல நூறு பேர் சேர்ந்து கொட்டிய மண்ணை ஒவ்வொரு பாத்திரமாக சுமந்தாவது அதை தனித்தனியே வாரி சுமந்து தலையிலே வைத்துக்கொண்டு அங்கே கட்டப்பட்டிருந்த கயிறை பிடித்து கொண்டு வீதிகளெல்லாம் கடந்து அந்த திருநகரத்தை சுற்றி சென்று போய் ஒவ்வொன்றாக வெளியே கொட்டிவிட்டு வந்தார். இந்த செயலை பார்த்தோம் என்றால் கொஞ்சமாவது யோசித்தாலும் கூட இதை செய்து நம்மால் முடிக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் வர வேண்டும். அந்த பக்கத்தில் இருப்பவர்கள் பல நூறு பேர். ஒரே நேரத்தில் அவர்கள் கொட்டிய மண்ணை தனி ஒருவராக இவரால் எப்படி சுமந்து சென்று போய் வெளியே கொட்ட முடியும்? எப்படியும் அவர்கள்தான் வெல்லுவார்கள், நம்மால் ஜெயிக்க முடியாது என்ற எண்ணம் ஒருவேளை மேற்பட்டால் இதை செய்வதை நிறுத்தி விடுவார்கள். மற்றவர்கள் போலே நாமும் இருந்து விடுவோம், நமக்கு ஏன் வீண் வம்பு, அரசனுடைய தண்டனையை நாம் ஏன் பெற வேண்டும் என்று அஞ்சி தயங்கி ஓரமாக நின்று விடுவோம். ஆனால் தண்டியடிகள் அப்படி நில்லாது தன்னுடைய உடலிலே அவருக்கு அந்த பார்வை குன்றியிருந்த நிலையையும் பொருட்படுத்தாது மனம் நிறைய திடத்தோடு சிவபெருமான் பேரிலே கொண்டிருந்த நம்பிக்கை மட்டும் அடித்தளமாக வைத்து அந்த மண்ணை சுமந்து கொண்டு போய் வெளியே கொட்டி வந்தார் என்று பார்க்கிறோம். ஒரே நேரத்தில் அத்தனை பேரும் கொட்ட இவர் தனி ஒருவராக அதை சுமந்து கொண்டு போய் வெளியேற்றி விட்டு மீண்டும் வருவார். மீண்டும் அவர்கள் கொண்டு அடைக்க மீண்டும் இவர் அதை எடுத்து கொண்டு போய் வெளியே விட்டு வருவார். இப்படியே பல நாட்கள் தொடர்ந்து நடக்க ஒரு நிலையில் அங்கே இருந்தவர்கள் எல்லாரும் கூட மனம் பரிவு கொண்டு இவரை பார்த்து, இந்த செயலை ஏன் செய்கிறீர்கள், இப்படியெல்லாம் செய்து இந்த குளத்தை ஒருவராக தனியொருவராக உங்களால் காப்பாற்றிவிட முடியுமா என்று கேட்க, அதையும் கண்டு அஞ்சாதவராக சிவபெருமான் துணை இருக்க எதையும் செய்யலாம், அடியவருக்கு பெருமானுடைய துணை ஒன்றுதான், அந்த அருள் ஒன்றுதான் துணை என்ற நிலையிலே எப்படியாவது இந்த திருப்பணியை தான் மேற்கொள்ளுகிறேன் என்று பார்த்தார். அதன் வழியில் நாள்தோறும் இவர் செய்து வந்த அந்த திருத்தொண்டை உலகறியச் செய்ய விழைந்த சிவபெருமான் ஒரு நாள் வேறு யார் கண்ணிற்கும் தெரியாது சுவாமிகளுடைய அகக்கண்ணுக்கு மட்டும் தென்படும் விதமாக காட்சி கொடுத்தார் என்ற திருநாமத்தோடு நந்தியம்பெருமானோடும் உமாதேவியாரோடும் அந்த குளக்கரையிலே அந்த நொடிப்பொழுது இவருக்கு காட்சி கொடுத்தார். கண் பெற்றவர்கள் யாரும் அந்த திருமேனியை காண முடியாது. கண் பார்வை குன்றியவராக இருந்தாலும் அடியவருடைய அகக்கண்ணிற்கு, ஞானக்கண்ணிற்கு அந்த எழிலுருவம் காட்சி தந்தது. இதை பார்த்து நக்கல் செய்தும் சிரித்தும் மகிழ்ந்த இவரை கேலி செய்த சமணர்கள் எல்லோரும் அந்த கனப்பொழுதிலே கண் பார்வை இழந்து செல்லும் வழி அறியாது பயந்து போய் திகைத்து ஓட, ஓடியவர்கள் வழி அறியாது கமலாலய குளத்திலே தடுக்கி விழுந்து மூழ்கி போனார்கள் என்கிறது புராணம். இப்படி ஒரு நொடிப்பொழுதில் அடியார்களுக்கு ஹிம்சித்த அவர்களை கண்குருடாக்கி அவர்களை நீங்கும்படியாகச் செய்து இந்த நிலையிலும் கூட கண் பார்வை குன்றியவரான அடியாருக்கு மட்டும் தன்னுடைய காட்சியை காட்டிக் கொடுத்தார் கருணை பொருளான சிவபரம்பொருள். இதை கண்டு உலகமெல்லாம் அதிசயித்தது. அந்த நொடிப்பொழுது அதுகாரும் இழந்திருந்த கண் பார்வையை மீண்டும் தண்டியடிகள் பெறப்பெற்றார். எல்லோரும் காண தண்டியடிகள் சிவலோக பதவி அடைந்தார் என்பதையும் பார்க்கிறோம். இந்த புராணத்தை வாசிக்கும் பொழுது நம்முள்ளே பல்வேறு கேள்விகள் எழும். இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு, அதை எதை நாம் செய்யலாம் என்பதை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? இந்த தொண்டு செய்ய வேண்டுமென்றால் உடம்பிலே வலி இருக்க வேண்டும், அல்லது செல்வமாவது இருக்க வேண்டும், இதை செய்யும் அளவிற்கு நம்மால் முடியுமா? இதையெல்லாம் கேள்விகளாக கேட்போம். ஆனால் அடியவர்கள் மனதிலே பக்குவம் அடைந்தவர்கள் உடல் வலிமையையோ அல்லது பொருட்செலவையோ மற்றொன்றையோ கருத்தில் கொள்ளாது இறைவனுக்கு ஒரு தொண்டு செய்ய வேண்டும், அவன் அடியாருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக அதை செய்ய துவங்கி விடுவார்கள். அவர்கள் துணையாக எதை கொள்கிறார்கள் என்று பார்த்தால் தன்னையோ தன் உடல் வலிமையையோ தன்னுடைய செல்வத்தையோ துணையாக கொள்ளாது பெருமானுடைய திருவருளை மட்டும் துணையாக கொள்ளுகிறார்கள். அதை மட்டும் துணையாக கொள்ளும் பொழுது நடக்கக்கூடிய மாற்றங்களை இப்படியெல்லாம் நடந்திருக்க பார்க்கிறோம். பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் ஒவ்வொரு அடியவருடைய புராணத்தையும் சொல்லும் பொழுது நாம் செய்ய முடியாத நிலையிலே ஒரு இடத்தில் தீர்மானம் செய்து அதை உடனடியாக செயல்படுத்துவதை இந்த அடியார்கள் கொண்டிருந்த தனித்தன்மையாக பார்க்கிறோம். அடியவர்களுக்கு ஹிம்சை கொடுத்தவர்கள், துன்பம் விளைவித்தவர்கள் அந்த நொடிப்பொழுதில் அவர்கள் எவ்வளவு பலம் படைத்திருந்தாலும் அரச செல்வாக்கெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு நொடிப்பொழுதிலே காணாமல் போய் அவர்களெல்லாம் மாண்டு செல்வதையும் அடியவர்கள் ஒரு கணப்பொழுதிலும் கைவிடாது காக்கப்படுவதையும் மீண்டும் மீண்டும் இந்த புராணங்கள் வலியுறுத்தி வருகின்றன. இறைவனுடைய அடியார்களுடைய கதையை கேட்பது இறைவனுடைய கதைகளை கேட்பதினும் உயர்ந்தது என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த நிலையில் கண்பார்வை குன்றி இருந்தாலும் மனம் தளராது எல்லோரும் பார்த்து இது நடக்குமா என்று கேட்ட ஒரு செய்தியை ஒரு நொடிப்பொழுதில் இறைவன் துணையோடு நிகழ்த்தி காண்பித்த தண்டியடிகளுடைய சரித்திரத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளுவது இந்த மனதிடத்தையும் ஆழ்ந்த நம்பிக்கையும் தான். அதை கொண்டு வாழ்விலே வரக்கூடிய இடர்கள் எதையும் கடக்கலாம் என்பதையே இந்த புராணங்கள் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றன. அந்த சிந்தனையிலே இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நாளை மீண்டும் மற்றொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.